நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
மாணவனே மாணவியே வேலையை விட்டுட்டு வா, கல்வியிலே உள்ள செல்வம் வேலையில் இல்லையடா. மாணவனே மாணவியே வேலையை விட்டுட்டு வா, கல்வியிலே உள்ள செல்வம் வேலையில் இல்லையடா. கல்வி ஒரு குப்பையல்ல, படித்து அதை வீசிவிட. பள்ளி ஒரு கோயிலடா, தினமும் சென்று படித்து கொள்ளு. மாணவனே மாணவியே வேலையை விட்டுட்டு வா, கல்வியிலே உள்ள செல்வம் வேலையில் இல்லையடா. மாணவனே மாணவியே வேலையை விட்டுட்டு வா, கல்வியிலே உள்ள செல்வம் வேலையில் இல்லையடா. கண்ணே மணி பொன்னே என்று அழைக்கும் தாயே, உன் மகனோ உன் மகளோ பள்ளி சென்றால் என்ன? கல்வி ஒரு செல்வம் என்று அறிந்தால் நீயும் உன் மகனை உன் மகளை பள்ளி செல்ல சொல்வாய். படித்தால் மட்டும் வேலையா என்ற எண்ணத்தை விட்டுவிடு, படித்தால் தானே வாழ்க்கை என்ற எண்ணத்தை மட்டும் கொள்ளு. நேரிலே வந்து கேட்கிறேன் உன்னை, இன்றே மகனை பள்ளியில் சேர்த்துவிடு, அரசு பள்ளியில் சேர்த்துவிடு. மாணவனே மாணவியே வேலையை விட்டுட்டு வா, கல்வியிலே உள்ள செல்வம் வேலையில் இல்லையடா. மாணவனே மாணவியே வேலையை விட்டுட்டு வா, கல்வியிலே உள்ள செல்வம் வேலையில் இல்லையடா.